எங்க கல்யாணி, கண்ணன் என்ன வரலையா?
இல்ல மாமா, அண்ணனோட தான் வந்தாரு. அதுக்கப்புறம் ஏதோ முக்கியமான விஷயம்னு வெளியில போயிருக்காரு. வர்றதுக்கு லேட் ஆகுன்னு சொல்லிட்டு தான் மாமா போயிருக்காரு.
நான் தாண்டா ஒரு வேலை விஷயமா வெளில போக சொல்லியிருக்கேன். வர்றதுக்கு லேட்டா தான் ஆகும். சரிடா சரிடா. எங்க வந்தாக்குல வீட்டுல எல்லாரும் இருந்தாங்களே, கண்ணனை காணமேன்னு கேட்டேன். வேலை முடிஞ்சா சீக்கிரமே வந்துருவான். சரி சரி. ஏம்மா தங்கச்சி, எங்க சாருவ காணோம்? இன்னுமா ரெஸ்ட் எடுக்கிறா?
அட ஏன்னா அந்த கதையை கேக்குறீங்க? வந்ததுமே பார்ட்டிக்கு போகணும் போய் தூங்குன்னு சொன்னோம். ஆனா தூங்காம ஏதாவது ஒரு வேலை சொல்லுங்க, ஏதாவது ஒரு வேலை சொல்லுங்கன்னு பக்கத்துலயே இருந்து நச்சரிச்சுக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் லேட்டா தான் தூங்க போனா. அதனாலதான் இன்னும் தூங்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
என்னம்மா சொல்ற? மாப்பிள்ளை இனி வந்துருவாரு. இப்படி தூங்கிக்கிட்டு இருந்தா எப்ப ரெடியாகி எப்ப பார்ட்டிக்கு போறது? எழுப்பி விடலாம்ல.
இருக்கட்டுண்ணே, அவ வந்து ரெடி ஆகி போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அவ தூங்கட்டும், நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். நைட் ஃபுல்லா இங்க பார்ட்டியில இருப்பா, தூங்க முடியாது. நல்லா தூங்கி எந்திரிச்சு போகட்டும்.
என் மகன் ரொம்ப கொடுத்து வச்சவம்மா.
ஏன்னு ஏன் இப்படி சொல்றீங்க?
சாரு பிறந்து கொஞ்ச நாளே அவங்க அம்மா இறந்துட்டா. அவளுக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்தே அவளுக்கு அம்மா பாசம் அப்படின்னா என்னன்னே தெரியாது. எதா இருந்தாலும் அப்பா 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 தான். அவ சமைச்சானா அமிர்த மாதிரி இருக்கும். எந்த கையால சாப்பிட்டோமோ அந்த கையில உள்ள விரல் முதற்கொண்டு ருசியா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சமைப்பா. ஆனா நம்ம சமைக்க சொன்னா கூட சமைக்க மாட்டா. கேட்டா நான் சமைச்சா எனக்கு சாப்பிட பிடிக்கல, எனக்கு எங்க அப்பா சமைச்சதுதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் என்னையும் சமைக்க சொல்லி தான் சாப்பிடுவா. இவ்வளவு ஏன் இந்த காலத்து பொண்ணுங்கெல்லாம் இப்படி இப்படி ட்ரெஸ் பண்றாங்க, எப்படி இப்படி நடந்துக்கிறாங்க. ஆனா இப்ப வரையும் அப்பா எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறதுன்னா நீங்க தான் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லுவா. அப்படியே அவளே போய் எடுக்க சொன்னாலும் என்னையும் கூடவே கூட்டிட்டு போயிருவா. இப்படி அம்மா பாசத்துக்காக ஏங்கிட்டு இருந்தவளுக்கு அம்மாவா நீயும் கல்யாணியும் இருக்கிறீங்க. என் பாசத்தை மிஞ்சுற அளவுக்கு கண்ணனும் என் ஃப்ரெண்டும் அவனை அப்பா மாதிரி பாத்துக்கிறாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? அப்படி பார்த்தா என் மக கொடுத்து வச்சது தானே.
என்னன்னு நீங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க?
இல்லம்மா செல்வி, உண்மை அதுதான். என் பொண்ணு பாசத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருந்தவ. அப்படிப்பட்டவளுக்கு நீங்க எல்லாருமா சேர்ந்து இவ்வளவு பாசத்தை கொடுக்கும்போது அவ உண்மையுமே ரொம்ப சந்தோஷமா இருப்பா.
மாமா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது சொல்லிட்டேன். நான் இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை? என் பொண்ணை நான் நல்லபடியா பாத்துக்குவேன், சரியா? வர்றீங்களா? உங்க பொண்ணு வீட்டுல வந்து 2 நாள் தங்குங்க, சாப்பிடுங்க, உங்க பொண்ணை பாருங்க, போயிட்டே இருங்க. என் பொண்ணை நான் நல்லா பாத்துப்பேன், சரியா?
நீ இருக்கும்போது எனக்கு என்ன கல்யாணி கவலை? நீ நான் இனிமே கவலையத்த ராசா. என் பொண்ணை பத்தி எல்லாம் நான் கவலைப்பட போறது இல்ல. இந்தோ பக்கத்துல உட்காந்துருக்கு பாரு ஒரு தருதல, அதை பத்தி தான் இனி யோசிக்கணும்.
என்னப்பா நக்கலா? என்னைய பார்த்து தருதலைன்னு சொல்றீங்க? I am lawyer. ஆமா, என்னை தருதலைன்னு சொல்றீங்களே, எந்த ரோட ரோடா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்?
பின்ன என்னடா, குடும்பமா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். எங்களோட பேசாம முதல்ல இருந்து போனையே நோண்டிக்கிட்டு இருக்கேன். அந்த போன்ல என்னதான் இருக்குன்னே தெரியல. இந்த பிள்ளைங்க எல்லாம் கெட்டு போறதே இந்த போனாலதான். என்னைக்கு இந்த போன் வந்துச்சோ அன்னையில இருந்து பிள்ளைங்க யோசிக்கிறத மறந்துருச்சுங்க, பிள்ளைங்க விளையாடுறத மறந்துருச்சுங்க. இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் மறந்துகிட்டு வர்றாங்க.
வா, குழந்தைங்க தானே யூஸ் பண்ணக்கூடாது, தருதலை எல்லாம் யூஸ் பண்ணலாம். தருதலைக்கு தேவையான டாக்குமெண்ட் எல்லாம் இதுல தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லா கேஸ் ஃபைலையும் இதுல தான் வச்சிருக்கேன்.
சரிடா லாயரே, இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்க போன்ல?
காவியா நம்ம கூட வெளில வரேன்னு சொன்னா திடீர்னு காலேஜ் அது இதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டா. அதான் வர்றியா, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கவான்னு கேட்டேன்.
என்ன சொன்னா? வரலாமா?
இல்லப்பா வேணான்னு சொன்னா. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், பரவாயில்ல நான் இன்னொரு நாள் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா.
அதுவும் சரிதான்டா. இப்ப நம்ம கூட படத்துக்கு வந்தானா அப்புறம் நாளைக்கு எப்படி காலேஜ்ல போய் தூங்கி வழியிறதா நமக்கு? அதுவும் சரிதான்டா. இப்ப நம்ம கூட படத்துக்கு வந்தானா அப்புறம் நாளைக்கு போயிட்டு காலேஜ்ல தூங்கி வழிவா. முத நாள் காலேஜ் வேற, போய் தூங்கி வழிஞ்சா நல்லாவா இருக்கும்? விடு, இன்னொரு நாள் போய்க்கலாம். அப்புறம் உங்க அபிமாமா வந்து கேட்கும்போது வெளியில போறேன்னே சொல்லு. நாங்க போகலன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் அவர் கூட கூப்பிடுவாரு. அவங்க ரெண்டு பேரும் தனியா போயிட்டு வரட்டும், சரியா?
ஓஹோ டேடி, நீங்க அப்படி வர்றீங்களா? டேடி சரியான ஆள் தான் டேடி நீங்க.
வாய முடுறா இருக்கு பையன்.
இதோ மாமாவே வந்துட்டாரு.
ஆவி.
ஆமா, எல்லாரும் இருக்கீங்க, சாருவ காணோம், இன்னும் அவர் ரெடி ஆகலையா?
ரெஸ்ட் எடுக்க சொல்லி மேலதான் அனுப்புனா. இன்னும் தூங்கி எந்திரிச்சு ரெடியா இருப்பான்னு நினைக்கிறேன். போ, நீ போய் ரெடி ஆயிட்டு வா.
ஆ சரிம்மா. என்ன மாமா வீடெல்லாம் ஓகே தானே? உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? என்ன மாப்பிள்ள இப்படி கேட்டுட்டீங்க? நீங்க பார்த்து கொடுத்த வீடு எங்களுக்கு பிடிக்காம இருக்குமா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த வீடு. மாமா எனக்காகலாம் சொல்லாதீங்க மாமா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சொல்லுங்க. அப்படி இல்லையா இல்ல வேற வீடு எதுவும் பார்க்க சொல்லட்டா? ஐயோ அப்படிலாம் இல்ல மாப்பிள்ள, நல்லா இருக்கு. எனக்கு என்னமோ நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரி தான் தோணுது.
ஆமா, அங்க நம்ம வீட்டுல எவ்வளவு ஃப்ரீயா இருப்போமோ அதே மாதிரிதான் இங்கேயும் இருக்கும். எந்த ஒரு ப்ராப்ளம் இல்ல மாமா, எங்களுக்கு ஓகே தான்.
சரி ஓகே, உங்க ரெண்டு பேருக்கும் ஓகேனா ஓகே தான். உங்க அக்கா என்ன சொன்னா, பிடிச்சிருக்காமா?
மாமா எங்க அக்காவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், அதனால நீங்க என்ன பண்ணாலும் எங்க அக்காவுக்கு பிடிக்கும். பாரா வெக்கத்தை மாமா, உங்களுக்கு வெக்கமா கூட பட தெரியுமா?
போடா.
ஆ பாத்து மாமா, வெக்கப்பட்டுக்கிட்டே போய் செவத்துல மோதிர போறீங்க.
ஏன்டா சும்மா மாப்பிள்ளை ஓட்டிக்கிட்டே இருக்க?
எல்லாம் ஒரு ஜாலிக்கு தான்ப்பா.
எல்லாம் ஓகேன்னு தான் நினைக்கிறேன். ஆனா ஏதோ மிஸ் ஆகுற மாதிரியே இருக்கே.
சாரு டைம் ஆயிடுச்சு, ரெடி ஆயிட்டியா? So nice.
அகி தாங்க உங்களுக்கு எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு ரெடி பண்ணா. என்னங்க நான் ரெடி, கிளம்பலாமா?
ஏய் என்னடி இது?
நீங்க தானேங்க சாயந்தரம் பார்ட்டிக்கு போகணும்னு சொல்லி ரெடியா இருக்க சொன்னீங்க, அதான் கிளம்பியிருக்கேன்.
அடி நான் சொன்னது ஆபீஸ் சக்சஸ் பார்ட்டிக்குடி, கோவிலுக்கோ இல்ல கல்யாண வீட்டுக்கோ இல்ல.
ஓ, பாட்டிக்கு இது மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணக்கூடாதா?
எனக்கு தெரிஞ்ச வரையும் யாரும் இது மாதிரி பார்ட்டிக்கு வந்தது கிடையாது.
நான் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனா அப்பா இப்படிதான் கிளம்பி போக சொல்லுவாங்க. ஆனா ஒண்ணு, நான் இவ்வளோ நகையெல்லாம் போட்டு போக மாட்டேங்க. கல்யாணி அம்மா தான் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேல் நகையெல்லாம் நிறையா தான் போட்டுக்கணும்னு சொல்லி இவ்வளோ நகை எடுத்து போட்டு விட்டாங்க.
அது சரி, ஏண்டி ஒரு பார்ட்டிக்கு போகணும்னா எப்படி கிளம்பணும் கூட உனக்கு தெரியாது? முன்ன பின்ன நீ பார்ட்டிக்கு போயிருக்கியா இல்லையா?
உண்மையாவே தெரியாதுங்க, நான் எந்த பார்ட்டிக்கும் போனதே இல்லையே, அப்பாவும் போக விட்டதில்லை.
எப்படி மாமா உன்னை சமூக சேவை செய்ய மட்டும் எங்க வேணா போ அப்படின்னு சொல்லுவாங்களா?
அது வேற இது வேறங்க.
சரி விடு, போ போய் இந்த பட்டு சாரியை மாத்திக்கிட்டு ஏதாவது டிசைனர் சாரி இருந்தா எடுத்து மாத்திட்டு வா.
என்னது டிசைனர் சாரியா?
ம் ஆமா.
அது எங்க என்கிட்ட இருக்கு? நான் வச்சிருக்கிறது எல்லாமே காட்டன் புடவை தானே.
சரி ஓகே, ஒரு 10 மினிட்ஸ் இரு.
எங்க போறாரு இவரு? இந்த சாரிக்கு என்ன குறைச்சலாம்? அக்கா நல்லா தானே இருக்கு. ஏன் இந்த மாதிரி புடவை கட்டினா உள்ள விட மாட்டேன்னா சொல்லுவாங்க? எங்க என்ன பண்றீங்க?
சும்மா என்னைய கேள்வி கேட்காம முதல்ல போய் இந்த நகையெல்லாம் கழட்டி வைடி போ.
ம்,
ஆ வந்துட்டீங்களா? வெயிட் வெயிட், I'm coming. ஆ வந்துடுறேன்.
இப்பதான் வந்தாரு, மறுபடியும் எங்க போறாரு?
இந்தா இதை போய் மாத்திட்டு வா.
என்னதுங்க?
புடவடி.
எப்படி அதுக்குள்ள?
ஆ மந்திரம் போட்டு வர வச்சேன்.
சும்மா உருட்டாம உண்மையை சொல்லுங்க.
இதெல்லாம் மட்டும் நல்லா பேசு. நம்ம வீட்ல இருந்து போற வழியில ஒரு பொட்டிக்கு இருக்கு, அவங்களுக்கு கால் பண்ணி கொண்டு வர சொன்னேன். சரி போ, டைம் ஆயிடுச்சு, ரெடி ஆயிட்டு வா. லாயருக்கு பிடிச்சிருக்கா ஒண்ணுமே தெரியல.
என்னங்க? என்னங்க இந்த சாரி எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்கு.
ஆமா, உங்களுக்கு எல்லோ கலர்னா ரொம்ப பிடிக்குமோ?
ஏன் கேக்குற?
இல்ல, நீங்க செலக்ட் பண்ற சாரி ட்ரெஸ் எல்லாமே எல்லோ கலர்லயே இருக்கு, அதான் கேட்டேன்.
ம் ஆமா, இளங்கலன்னா ரொம்ப பிடிக்கும். சரி கிளம்பலாமா?
போலாங்க.
கீழே போய் வெயிட் பண்ணு, நான் ரெடி ஆயிட்டு வரேன்.
சரிங்க.
எல்லா சாரியிலுமே பார்க்க அழகா தான் இருக்கா.
அண்ணி, யார் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சாப்பிட்ற நேரத்துல?
ஐயோ அம்மா, ஏன் ஆண்டி பார்த்து வர மாட்டீங்களா?
ஆ,
நல்லா மிதிச்சிட்டீங்க போங்க.
இது நான் மிதிச்சனா? ஆளுங்க வர போற இடத்துல காலை அடக்க உடக்கமா ஒடுக்கிட்டு உட்கார்ந்து பழக்கம் இல்லைல்ல உனக்கு? எப்படி வரும்? பழக்கம் வழக்கம்லாம் சொல்லி கொடுத்தா தானே வரும்.
என்ன பேசிட்டு இருக்க? ராஜி வேணாண்டா, தெரியாம நடந்துருச்சு. நீ சும்மா இருவேதா, இந்த விஷயத்துல நீ தலையிடாத. இது எனக்கு என் தங்கச்சிக்குள்ள பேச்சுவார்த்தை, நீ எதுவும் பேசக்கூடாது. என்ன கலா, என்ன உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க? நானும் வந்ததுல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. யார பத்தி எங்க வந்து பேசிட்டு இருக்க? அந்த பையன் கால் நீட்டிட்டு உட்கார்ந்துருக்குன்னு தெரியுது, இருந்தும் நீ வந்து மிதிச்சது இல்லாம அவனையா குறை சொல்ற? பத்ததுக்கு அவன் வளர்ப்பு வேற குறை சொல்ற. அவன் வளர்ப்புல எல்லாம் எந்த ஒரு குறையும் இல்ல, உன் பொண்ண மாதிரி கிடையாது. பெரியவங்க வந்தாங்கன்னா அடக்க உடக்கமா உட்காருன்னு உன் பொண்ணுக்கு எங்கேயாவது சொல்லி கொடுத்துருக்கியா? வீட்டுல நான் அப்படி இல்லைன்னா கண்ணை யாராவது முக்கியமான பெரியவங்க வந்து உட்கார்ந்தாதான் அப்பதான் அவ அரைகுறையா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கால் மேல கால் தூக்கி போட்டுட்டு வந்து உட்காருவா. அவ வளர்ப்புக்கு நீ இந்த வளர்ப்பை குறை சொல்ற. அதுவும் இல்லாம இவன் ஏன் நண்பன் வளர்ப்பு சரியா, அது எந்த வகையிலையும் தப்பாகாது. சாருவையும் கதிரையும் அவன் ஒரே மாதிரிதான் வளர்த்திருக்கான், உன் பொண்ணு மாதிரி இல்ல. டேய் விடுடா ராஜி, உன் தங்கச்சி பத்தி உனக்கு தெரியாதா என்ன? ஏதோ கோவத்துல பேசிருச்சு, அதுக்காக இப்படி எல்லாமா பேசுவ? இதெல்லாம் சும்மா விடக்கூடாது. இது அன்னைக்கு இன்னைக்கு நடக்கிறது கிடையாது. எப்ப பார்த்தாலும் இவளுக்கு இதான் வேலை. தப்பு பண்றதெல்லாம் பண்ணிட்டு அடுத்தவங்க மேல குறை சொல்லிக்கிட்டு இருப்பா. மத்தவங்களை குறை சொல்லியிருந்தா கூட நான் என்ன ஏதுன்னு கேட்டிருக்க மாட்டேன். என் நண்பன் நீ உன்னை போய் கேட்டிருக்கால, அவளை நான் சும்மா விட மாட்டேன்.
அவனுக்காக என்ன சும்மா விட மாட்டியா? ஓ, சொந்த தங்கச்சியை விட உனக்கு அந்த ஃப்ரெண்டு பெருசா போயிட்டானா? எங்க அண்ணன் என்னைய ஒரு வார்த்தை கூட இத்தனை நாள் வரையும் பேசினது கிடையாது. இன்னைக்கு இவ்வளவு தூரம் பேசுதுன்னா இதுக்கெல்லாம் காரணம் இந்த பிச்சைக்கார குடும்பம் தான். முதல்ல இந்த பிச்சைக்கார குடும்பத்தை இந்த வீட்டுல இருந்து துரத்துல என் பேர் கலாவதி கிடையாது. அண்ணே, இவங்களுக்காக என்ன? அப்பா வந்துட்டா கேடி. அத்தை, எதுவும் பிரச்சனையா? ஏதோ சத்தமா இருந்த மாதிரி இருந்துச்சு.
இல்லடா சார், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தோம்.
சரி அத்தை, இந்த புடவை எனக்கு எப்படி இருக்கு அத்தை? நல்லா இருக்கா?
என்னடிமா அம்மா இருக்கதே மறந்துட்டியா? உங்க அத்தைக்கிட்டே கேட்டுட்டு இருக்க.
ஐயோ அம்மா, உங்கள்ட்ட என்னம்மா கேட்டேன். எப்படி இருக்கு இந்த புடவை? எனக்கு நல்லா இருக்கா?
ரொம்ப அழகா இருக்கடா தங்கம், என் கண்ணே பற்றும் போல இருக்கு. என்ன கல்யாணி, வர வர உன் பொண்ணு அழகு கூட்டிகிட்டே இருக்கு.
அத்தை
உண்மையாவே ரொம்ப லட்சணமா இருக்கா எங்க வீட்டு மகாலட்சுமி.
ம், ஆமா ஆமா, லட்சணமா தான் இருக்கா.
எங்கம்மா மாப்பிள்ளைய காணோம்?
ரெடி ஆயிட்டு இருக்காருப்பா, இப்ப வந்துருவாரு.
இந்தா மாமாவே வந்துட்டாரு.
வாழ பிறந்தவளே, என் உயிரின் மூச்சாய் கலந்தவளே.
உன்னோடு இருக்கும் என் உயிரே, உன் சுவாச மூச்சில் இனி நானே.
ஆமா ஆமா, நீங்க பார்க்க செம்மையா இருக்கீங்க. உங்களுக்கு கோட் ஷூட்டை விட இது மாதிரி கேஷுவல் ட்ரெஸ் தான் பார்க்க சூப்பரா இருக்கு.
அப்படியா? உண்மையாவா சொல்ற?
ஆமா மாமா, உண்மையுமே உங்களுக்கு கேஷுவல் ட்ரெஸ் தான் சூப்பரா இருக்கு. அங்க பாருங்க, அக்கா கூட உங்களை பார்த்ததே விழுந்துட்டான்னு நினைக்கிறேன். உங்களே வச்சுக்கணும் எடுக்காம பாத்துட்டு இருக்கா.
என்ன பார்த்தது விழுந்துட்டியா என்ன?
ம், ஆமா.
என்ன?
ஒண்ணும் இல்ல.
உன்னருகில் நான் இருக்க, என் அருகில் நீ இருக்க, அக்கம் பக்கம் வேறு எதுவும் தேவையில்லையே.
உன் கண்கள் என்னை பார்த்திருக்க, காதல் கொண்டு நீ அணைக்க, அச்சம் வெக்கம் இனி எங்க எனக்கில்லை.
மாமா, நீங்க எங்க படத்துக்கு கிளம்புறீங்களே, கிளம்பலையா? இல்ல மாப்பிள்ள, டைம் இருக்கு. நாங்க கொஞ்சம் லேட்டா தான் கிளம்புவோம். நீங்க கிளம்புங்க. ம், சரி மாமா.
சரிப்பா, பாத்து பத்திரமா போங்க. காரை மெதுவா ஓட்டிட்டு போ, சரியா?
சரிம்மா, போயிட்டு வரோம்.
அத்தை போயிட்டு வரோம். அம்மா போயிட்டு வரோம்.
பத்திரமா போயிட்டு வாங்கடா.
அப்பா மாமா போயிட்டு வரோம்.
போயிட்டு வாடா, போயிட்டு வாமா.